பாராளுமன்ற தொகுதிக்குள்ள ஒரு மனிதனுக்கு பாரதிய ஜனதா கட்சியில யாராச்சும் ஒருத்தர் பணம் கொடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த நிமிஷம் அரசியல் விட்டு நான் வெளியேறிடுவேன்.
இல்லே அம்புட்டு நல்லவனடா நீ.
யோ என்னையா இது?
இவர் சொல்றாராம் வெக்கங்கட்ட பயல்களா.
பாராளுமன்ற தொகுதிக்குள்ள ஒரு மனிதனுக்கு பாரதிய ஜனதா கட்சியில யாராச்சும் ஒருத்தர் பணம் கொடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த நிமிஷம் அரசியல் விட்டு நான் வெளியேறிடுவேன்.
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
இது ஒரு தர்மத்தின் போராட்டம், ஒரு நியாயத்தின் போராட்டம்.
நாயே அடுத்தவங்க சொன்ன தத்துவத்தில நீ ஏன்டா சொல்ற?
ஐயா, கண்ணிகளி அவன் புள்ள பெற்றவன்ல நேர்மையான அரசியல்வாதியும் இல்லைன்னு எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ஆனா அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டோம். நீங்க பாருங்க, அடுத்த 40 நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது.
மூடுங்க. இங்க வர்றா. என்னத்த பாக்க? அங்க என்ன அவுத்து போட்டு ஆடுறாங்க?
யாருண்ணா நீங்க? என்னண்ணா பண்றீங்க? நீங்க என்ன பண்றீங்க சொல்லுங்க. இதெல்லாம் என்னண்ணா? உங்கள்ட்ட என்னம்மா கேட்டு இருந்தாங்க? யாரும்மா இவரு? காசை போட்டு ஓடிட்டா இருப்பாருங்க.
ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டோம். நீங்க பாருங்க,
bjp ஓட்டு கேட்டு வந்தோம். Annamalai ஓட்டு போடுங்க.
பக்கமே வந்துடாதீங்க, ஓட்டு கேட்டு வந்துடாதீங்க.
எத்தனை ஓட்டுக்கு?
எங்க ஊர்ல வீட்டு பக்கமே வராதீங்கங்கறதுல
ஓட்டுக்கு அண்ணா வந்தா ஓட்டு போடுங்க.
கொடுத்தாலும் சரிப்பா, வராதீங்கப்பா. ஓட்டு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களாட்ட பணக்காரர் தான் இருக்க முடியும்.
இந்த டைம் அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க, நல்லா பண்ணுவாரு.
உங்களாட்ட ஏழைகளை செத்துருவாங்க. எங்களுக்கு அண்ணனே வேண்டாம். ஓட்டு தயவு செய்து வீட்டு பக்கம் வந்துடாதீங்க.
ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டோம். நீங்க பாருங்க,
நல்லா செய்வாரு. செஞ்சாரு.
எடுத்து போங்க, உங்க காசு போங்க, வந்துடாதீங்க இந்த பக்கம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சோ எனக்கு தெரிஞ்ச அவர் தான் பிரதமர்.
இல்ல, மக்களை சந்திச்சீங்க, என்ன மனநிலையில இருக்கிறாங்க?
மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க.
மாற்றம்னா அப்ப இந்தியா கூட்டணி வரும்னு நினைக்கிறீங்களா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
நம்ம எல்லாம் அலைபேசியில பேசுவோம் ஐயா, ஹலோ ஹலோன்னு பேசுவோம். நம்ம அலைபேசியில ஹலோ என்று பேச போவது கிடையாது, தாமரை வணக்கம் என்று பேச போகின்றோம்.
ஹலோ
ஹலோ, தாமரை வணக்கம்.
தாமரை வணக்கமா? எந்த தருதல நாயிடா தாமரை வணக்கங்கிறது? போறம்போக்கு நாய்களை இனிமேல் தாமரை கீமரன்னு போன் பண்ணுனீங்க செருப்பு கழட்டி அடிச்சிருவேன்.
எது? அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
ஜெய் ஸ்ரீராம், நான் தான் பேசுறேன். எலெக்ஷன் வருது, ஓட்டு போடணும். எங்க மோடிஜிக்கு.
என்னது ராகுல் காந்திக்கு தான் போட போறீங்களா? ஏன்? ஐயோ ஆமா, ராகுல் காந்தி வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காரு. இந்த வறுமை கோட்டில் இருக்கிறவ எல்லாரையும் கண்டுபிடிச்சு 1 லட்சம் ரூபா கொடுத்து அவ எல்லாரையும் கை தூக்கி விட போறேன், அதுக்கு திட்டம் கொண்டு வர போறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. நானும் பார்த்தேன். அப்படி பார்த்தா கூட நீங்க எங்க மோடிஜிக்குன்னு ஓட்டு போடணும். ஏன்னா எங்க மோடிஜி வறுமையை உருவாக்கினதுனால தானே ராகுல் காந்தி வந்து அதை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியறது.
தமிழ்நாட்டுக்கு மோடி என்ன செஞ்சாரு?
தமிழ்நாட்டுக்கு மோடி என்ன செஞ்சாரு? தமிழ்நாட்டுக்கு மோடி என்ன செஞ்சாரு?
மோடி என்ன செஞ்சாரு?
ஆமா, மோடி என்னதான் செஞ்சாரு?
மோடி தமிழ்நாட்டை நல்லா வச்சு செஞ்சுட்டாரு.
என்னது இந்தியா கூட்டணிக்கு தான் போடுவேலா? Hello hello hello.
வடக்கில் அத்தனை மீடியாஸும் கோடி மீடியாஸ் அப்படின்றது தெரியும். கோடி மீடியாஸ்னால் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது நம்ம பிரதான் மந்திரிக்காக ஜால்ரா அடிச்சுக்கிட்டு என்ன நடந்தாலும் கண்டுக்காமல் இருக்கிறதுக்கு பேர் தான் கோடி மீடியா. ஆனாலும் எங்களுக்கும் மானம் இருக்குது, ரோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு யூடியூபர்ஸு கலக்கிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கே ஆல்ரெடி ஒருத்தர் பேர் தெரியும், துருவ் ரத்தி அப்படின்ற ஒரு பேரே தெரியும், வர தெரியும் நினைக்கிறேன். இன்னொருத்தர் மொகக் மங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர். அதாவது தமிழ்நாடு ஹேட்ஸ் மோடி ஒய், ஏன் தமிழ்நாடு மோடியை ஏற்றுக்க மாட்டுது அப்படின்ற கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதை பார்க்கும்போது ரொம்ப எனக்கே ஒரு கூஸ் பம்ப் ஆயிடுச்சு.
கூட்டத்துல ஆட்களே இல்ல அப்படின்றதுக்காக குழந்தைங்களை யூஸ் பண்ணிருக்காங்க. குழந்தைங்களை தேர்தல் பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ண கூடாது அப்படின்றது தேர்தல் விதிமுறை. ஆனா அந்த விதியை மீறி கூட்டமே இல்லன்ற ஒரே காரணத்துக்காக ஸ்கூல் யூனிஃபார்மோட குழந்தைங்களையும் டீச்சர்ஸையும் பிரச்சாரத்துக்காக பயன்படுத்திருக்காங்க. பாஜக கொடிய அந்த குழந்தைங்க கிட்ட கொடுத்திருக்காங்க. இந்த விஷயத்த தேர்தல் ஆணையத்துக்கு முறையா தெரிவிச்சதுக்கு அப்புறம் இந்த சம்பவத்துக்காக கோவை சாய்பாபா போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. அதாவது சங்கிங்களா, நீங்க என்ன பண்ணாலும் சரி, தமிழ்நாட்டுல ஒரு கூந்தல் கூட உங்களுக்காக அசையாது.
நான் வந்து ஒரு பிஜேபியில் சேரலாம்னு இருக்கேன்ப்பா.
பி ஏண்டா டேய், ஏண்டா என்ன மாதிரி நல்ல நல்ல குடும்பத்துல பிறந்துட்டு ஏண்டா நல்ல குடும்பத்துல பிறந்த பேச்ச பேசுற பேச்சாடா இது?
ஏன் என்ன என்ன
ஏண்டா ஊர்ல போய் உங்க அப்பா பேரை கேட்டா உன் பேரை சொன்னா எவ்வளவு அழகா அந்த பிள்ளை அற்புதமான பிள்ளைங்க, நல்ல பிள்ளைங்க, ஐயோ தெரியுமே இம்புட்டு பெருசா இருந்தாலும் அம்புட்டு அடக்கமா அனுப்பானுங்க அப்படி பாக்குறவன் என்னடா பேச, இப்ப என்னடா பேசணும்ல, காரி மூஞ்சல் துப்ப மாட்டான், குழச்சிக்கிட்டு மூஞ்சல் துப்ப மாட்டான், ஏண்டா ரோட்ல கிடக்கிறது எடுத்துட்டு மூஞ்சல் அடிக்க மாட்டான்.
நான் என்னையா பண்ணிட்டேன்?
பரதேசி புள்ள பரதேசி புள்ள ஊர்ல ஏண்டா பொம்பளை பொம்பளை சோக்கு பொம்பளை சோக்கு பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி உனக்கு? பொம்பளை சோக்கு காலம் போன கடைசியில கழுத வயசாது பொம்பளை சோக்கு கேக்குது, பொம்பளை சோக்கு பொம்பளை பொம்பளை சோக்கு கேக்குது, பொம்பளை சோக்கு.
இருடா டேய், தண்ணியை போட்டு வச்சுக்கிறேன்டா டேய், தண்ணியை போட்டு வச்சுக்கிறேன் உடனே.